DNC Chits, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுனா டிஎன்சி, சட்டுன்னு பணம் வரும்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.
ஏதோ நடந்திருக்குன்றது மட்டும் தெரியுது. ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், குறைஞ்சபட்ச ஜேர்னலிசம் தெரிஞ்சவங்களுக்கு கைக்கூலிகளை பற்றி நம்ம பேச வேணாம், கூலிப்படையை பற்றி பேச வேணாம். ஏன்னா அவங்களுக்கு சொல்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு இட்ட பணியை அவங்க நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. மினிமம் காமன் சென்ஸ் உள்ளவங்களுக்கும் மினிமம் ஜேர்னலிசம் தெரிஞ்சவங்களுக்கும் மினிமம் பாலிடிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கும் நான் சொல்கிறது நன்றாக புரியும். மன்னிப்பு எதுக்கு கேட்கணும்னா கொலையா பண்ணிட்டேன் நீ. ஃபண்டமெண்டல் இஷ்யூ பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்டில் மன்னிப்பே கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது தனி மனித தாக்குதலே கிடையாது. It's a question of interpretation. Political ரிப்போர்ட்டிங்கில் facts are sacred, opinions are many. உண்மையிலேயே அந்த ரிப்போர்ட்டிங் தப்புன்னா அடுத்த நாள் நேரு விளக்கம் கொடுத்துருக்கணும். அதாவது வந்து எதையோ கைவிட்டுட்டு எதுக்கு போய் ஏமாந்த கதைன்னுவாங்க. அதை இவங்க செய்ய மாட்டாங்க. இன்னொன்று, திமுக கூட்டணியில் ஒரு சீட்டு கொடுத்தாலும் அது வெற்றி, அண்ணா திமுக கூட்டணியில் 10 சீட்டு கொடுத்தாலும் அது வந்து வெறும் சீட்டு தான். இந்த 4 கட்சியில் 2 கட்சி ரொம்ப மன வருத்தத்தில் தான் உள்ளே இருக்காங்க. சகித்து கொண்டு தான் கூட்டணியில் இருக்கிறோம்னு திருமாவே சொல்லியிருக்காரு. சிபிஎம்மோட பாலகிருஷ்ணன் வந்து முருகர் மாநாட்டு கொடுத்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். அதை கல்லாக்கிக்கிட்டு அவமானங்களை சகிச்சுக்கிட்டு தான் திமுக கூட இருக்காங்க. ஆனாலும் நான் சொல்கிறேன், அவங்க திமுக விட்டு 26 வெளியில் வர மாட்டாங்க. 26 தேர்தல் திமுக வேணுமா வேணாமா, ஸ்டாலின் வேணுமா வேணாமா, இதுதான். இதுல எந்த மாற்று கருத்தும் வேணாம். கண்டிப்பா 5 வருஷம் பொறுத்து போகும்போது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஆனா என்ன பிரச்சனைனா, திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் 5 உடையும் போது விஜய் தனியா போனாருன்னா அது திமுக அட்வான்டேஜ், விஜய் ஏடிஎம்கே விட போறாருன்னா அது திமுக பெருத்த சவாலாக அமையும்.
அப்போ 2026 தேர்தலினுடைய ரிசல்ட் ஃபேக்டராக விஜய் இருப்பாரா? இப்போ விஜய் அவர்கள் அதிமுக பக்கம் போறாரு அப்படிங்கிற பட்சத்தில் திமுக கூட்டணி விசஸ் அதிமுக கூட்டணின்னு மறுபடியும் மாறுமா? இல்லை அப்படின்னா மறுபடியும் பாஜகவினுடைய கூட்டணி இந்த போட்டிக்குள்ள வருமா? NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்று இந்த நேர்காணலில் நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்க இருக்க நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் KN Nehru திருச்சியில் நடந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாகியிருக்கு. அவங்களுடைய கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் இதை எதிர்த்தும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிலவிய ஒரு சூழல் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 கண்டிப்பாக இருக்காது, அதற்கு எல்லா தொண்டர்களும் வந்து தயாராக இருங்க, களத்தில் போயிட்டு இறங்கி வேலை பார்க்குறதுக்கு ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் சார். இது எதை குறித்த ஒரு எச்சரிக்கை மணி நம்ம எடுத்துக்கலாம் சார்?
ஆமாம், கண்டிப்பாக 24 இருக்க சுச்சுவேஷன் 26 இருக்காதுன்றது மினிமம் காமன் சென்ஸ். குறைஞ்சபட்ச அறிவு, மனசாட்சி, நேர்மை இருக்கவனுக்கு அது புரியும். ஆனால் அது வந்து இந்து ஆங்கில நாளிதழில் எப்படி ரிப்போர்ட் ஆச்சுன்னா, சுச்சுவேஷன் 24 இந்த சுச்சுவேஷன் 26 தொடராதுன்றதை தாண்டி கூட்டணியும் தொடர்வதற்கான சூழ்நிலையும் தொடராது என்கின்ற தொனியில் அது ரிப்போர்ட் ஆச்சு.
இது வந்து நேற்றைக்கு முன்தினம், அதாவது 4ஆம் தேதி காலையில் ஹிந்து ஆங்கில நாளிதழில் வந்தது, பற்றி எரிஞ்சுது. எல்லாரும் ஊடகங்களும் விவாதிச்சுன்னா சாயங்காலம் டிபேட்லாம் ஆச்சு. மறுநாள், அதாவது நேற்றைக்கு 5ஆம் தேதி காலையில் இந்து பேப்பரில் மறுப்பு வெளியிடுறாங்க. அதாவது அப்படி அவர் பேசவில்லை, 24ல் இருந்த சுச்சுவேஷன் 26ல் தொடராது என்று அவர் சொல்லவில்லை. அப்புறம் கூட்டணி வந்து இந்த 24ல் இருந்த கூட்டணி 26ல் தொடராது என்று அவர் சொல்லவில்லை அப்படின்னு ஒரு கரெக்ஷன் விளக்கம்னு போட்டுட்டு, ஆனால் வழக்கமாக இந்த மாதிரி விளக்கம் போடுறாங்கன்னா யார் சொன்னாங்கன்னு போடுவாங்க. நேரு சொன்னாரா, அல்லது கட்சியில் இருக்க மூத்த தலைவர்கள் சொன்னாங்களா, அமைப்பு செயலாளர் RS Bharathi சொன்னாரா, யார் சொன்னால்? ஒரு விளக்கம் கொடுக்கும்போது ஒரு தப்பு, ஒரு தவறாக ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்கன்னா யார் மறுப்பு தெரிவிக்கிறாங்கன்றதை போடுவாங்க. இதுதான் உலகம் பூரா இருக்க நடைமுறை. அந்த நடைமுறையை 145 வருஷமாக இந்தியாவின் முன்னணி நாளேடுகளில் ஒன்றாக, பழம்பெரும் நாளேடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட காலத்தில் முக்கிய பங்காற்றிய அந்த நாளேடு நேற்றைக்கு தன்னுடைய கரெக்ஷனில் கோட்டை விட்டு விட்டது. அதை விட ரொம்ப அபத்தமான ஒரு நிகழ்வு என்னென்னா, அவர்கள் வந்து நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம்னு சொல்கிறாங்க. பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டிங்கில் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. It's a question of interpretation. அதிகபட்சம் வந்து வருத்தம் தெரிவிக்கலாம், மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை. யாரையும் நீங்கள் அவதூறுலாம் ஒன்றும் பண்ணல. பொலிட்டிக்கல் கமெண்ட்ரியில் it's a question of interpretation. நேருவோட ஸ்பீச்சை நீங்கள் எப்படி வேணால் இன்டர்பிரேட் பண்ணலாம். நேரு பேசுகிறது அவர் சொல்கிற மாதிரி தான் போடணும்னா அதுக்கு பேர் ஸ்டெனோகிராஃபி, பத்திரிக்கை இது கிடையாது, அது பேர் வந்து ஜேர்னலிசம் கிடையாது. ஆகவே இது ஹிந்து ஆங்கில நாளிதழோட நடவடிக்கை என்பது ரொம்ப ஆச்சரியமானதாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு அந்த பத்திரிகையை கிட்டத்தட்ட 45 வருஷமாக நான் படிக்கிறேன். இந்த மாதிரி அந்த பத்திரிக்கை வந்து மன்னிப்பு கேட்டதா, அதுவும் ஒரு பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டிங்காக மன்னிப்பு கேட்டதா என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் இல்லவே இல்லை.
ஒருவேளை மிரட்டப்பட்டிருக்குமோ?
தெரியல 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 அப்படி நான் சொல்ல மாட்டேன். மிரட்டப்பட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நிர்பந்தம் இருந்திருக்கலாம். ஏன்னா நம்ம மிரட்டப்பட்டாங்கன்னு சொல்கிறது உள்நோக்கம் கற்பிக்கிறது, கண்டிப்பாக அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. நிர்பந்தம், அழுத்தம், ப்ரெஷர், இன்டிமிடேஷனுக்கும் த்ரெட்டுக்கும் ப்ரெஷருக்கும் வித்தியாசம் உண்டு. ஆனால் நிச்சயமாக வந்து ஏதோ நடந்திருக்குன்றது மட்டும் தெரியுது. ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், குறைஞ்சபட்ச ஜேர்னலிசம் தெரிஞ்சவங்களுக்கு கைக்கூலிகளை பற்றி நம்ம பேச வேணாம், கூலிப்படையை பற்றி பேச வேணாம். ஏன்னா அவங்களுக்கு சொல்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு இட்ட பணியை அவங்க நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. மினிமம் காமன் சென்ஸ் உள்ளவங்களுக்கும் மினிமம் ஜேர்னலிசம் தெரிஞ்சவங்களுக்கும் மினிமம் பாலிடிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கும் நான் சொல்கிறது நன்றாக புரியும். இந்த மாதிரி ஒரு தப்பாக ரிப்போர்ட்டிங் ஆகிடுது அப்படின்னா அடுத்த நாள் விளக்கம் கொடுக்கும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்பர் 1 யார் விளக்கம் கொடுத்தாங்கன்றதை பதிவு பண்ணுவாங்க. யார் கொடுத்தா அந்த விளக்கத்தை, அது எதுவுமே இல்லை. It has been stated, இவ்வாறு சொல்லப்படுகிறது அப்படின்ட்டு அவர் இப்படி பேசினார், ஆனால் அதுக்கு இந்த அர்த்தம் இல்லை, இப்படி பேசவில்லை அப்படின்ட்டு நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோன்றாங்க. இதை விட அபத்தமானது எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. தெளிவுபடுத்துகிறோம்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அல்லது ரொம்ப அதிகபட்சமாக போச்சுன்னா வருத்தம் தெரிவிக்கிறோம். மன்னிப்பு எதுக்கு கேட்கணும்னா கொலையாக பண்ணிட்டேனே. ஃபண்டமெண்டல் இஷ்யூ பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்டில் மன்னிப்பே கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ தனி மனித தாக்குதலில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீ மன்னிப்பு கேட்கணும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது தனி மனித தாக்குதலே கிடையாது. It's a question of interpretation. Political ரிப்போர்ட்டிங்கில் facts are sacred, opinions are many. உண்மையிலேயே அந்த ரிப்போர்ட்டிங் தப்புன்னா அடுத்த நாள் நேரு விளக்கம் கொடுத்துருக்கணும். மற்றவன் விளக்கம் கொடுத்த பிரயோஜனம் இல்லை. நேரு வந்து அவர் ஒரு விளக்கம் ரைட்டிங்கில் கொடுத்துருந்தாருன்னா அதை அப்படியே பிரசுரித்து நாங்கள் வந்து அந்த செய்தி வந்து அப்படி தான் பேசவில்லை என்று அமைச்சர் சொல்லுகிறார், அதோடு விட்டுருவாங்க. அல்லது ரொம்ப அதிகமாக போச்சுன்னா அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார், ஆகவே நாங்கள் இந்த தவறுதலாக இது வந்து செய்தி ஆகிவிட்டது, வருந்துகிறோம், அவ்வளோதான். மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே 100% கிடையாது. அப்படி இருக்கும்போது யார் விளக்கம் கொடுத்தாங்கன்ற குறைஞ்சபட்ச நேர்மை கூட இல்லாமல், யார் மறுப்பு கொடுக்குறாங்களோ விளக்கம் கொடுக்குறாங்களோ அவங்க யாருன்றதை பதிவு பண்ணக்கூடிய நேர்மை இல்லாமல், குறைஞ்சபட்ச நேர்மை இல்லாமல் ஹிந்து பேப்பர் மன்னிப்பு கேட்குறதுன்றது 145 ஆண்டுகால பத்திரிகையோட வரலாறில் நிச்சயம் ஒரு மறுக்கப்பட முடியாத, மறைக்கப்பட முடியாத கரும்புள்ளி.
அந்த ஒரு கூட்டத்தில், செயலாளர் கூட்டத்தில் என்ன பேசுகிறார் அப்படின்னா, கே.என். நேரு அடுத்த வார்த்தையாக நாடாளுமன்ற தேர்தல் வந்து நமக்கு இங்கே உறுப்பினர்கள் கிடைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம போகிறோம். ஆனால் திமுகவுக்கு இங்கேருந்து உறுப்பினர்கள் கிடைக்க மாட்டாங்க, கூட்டணி கட்சிகளுக்கு தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. வரும் காலங்களில் இந்த திருச்சியிலேருந்து நம்முடைய கட்சியிலேருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை வார்த்தைகளை வந்து திமுகவினருக்கு அவர் கொடுக்குறாரு. இந்த கேள்வி இந்த இடத்துல முக்கியமாக கேட்கப்படுறது எதனால் அப்படின்னா, தொடர்ந்து எல்லாருமே சொல்லப்படுற ஒரு விஷயம், 2026 திமுக கூட்டணி சின்ன மாறுதல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது இவர் அதனுடைய விதையை இங்கே போடுறாரோ?
இருக்கலாம். ஏற்கனவே மதிமுக அவர்களுக்கு அந்த சீட்டு கொடுக்கப்பட்டப்பையே வந்து திருச்சியில் கடுமையான எதிர்ப்பு வந்தது. அதுவும் சிம்பல் இல்லாமல் அவர் புது சிம்பலில் போகிறாரு, சுயேட்சைனா ஃபஸ்ட் டைம் சிம்பல் கொடுப்பான்னும் போது முதல் ஊழியர் கூட்டத்தில் வைகோ மகன் துரை வைகோவை அறிமுகப்படுத்தி பேசும்போது, நீங்கள் உதயசூரியன்லேயே நில்லுங்க, ஒரு புது சின்னத்தை கொண்டு போய் பிரபலப்படுத்துறதுலாம் கஷ்டம் அப்படின்னு அவர் சொல்லும்போது துரை வைகோ ரொம்ப கடுமையாக எதிர்த்தார். செத்தாலும் நாங்கள் எங்கள் சின்னத்தில் தான் நிற்போன்னொன்னா, இதுக்கு எதுக்கு சாகணும், வாங்கிக்கோங்க, சொந்த சுயேட்சை சின்னத்தை வாங்கிக்கோங்க, ஜெயிக்க வைக்கிறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அதே மாதிரி வெற்றி பெற்றார்கள். KN Nehru இல்லை என்றால் திருச்சியில் மதிமுக இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று இருக்காது. அதுவும் வந்து அந்த சிம்பல் கூட அவங்களோட பம்பர சிம்பல் இல்லாமல் புது சிம்பலை 15 நாளில் பாப்புலரைஸ் பண்ணி வெற்றி பெற வைத்ததில், துரை வைகோவை வெற்றி பெற வைத்ததில் KN நேருவின் பங்கு அளப்பரியது, மிகப்பெரிய பங்கு. அவர் இல்லைன்னா மதிமுக அங்கே ஜெயிச்சிருக்காது, இந்தியா கூட்டணி ஒரு இடத்த தோற்றுருக்கும்.
ரெண்டாவது, அவங்க வந்து தொகுதியை நாங்கள் காலமெல்லாம் பராமரித்து வைக்கிறோம், நீங்கள் கூட்டணி கட்சிக்கு தாரவாத்துறீங்களேன்ற வருத்தம் இருக்குது. அஃப்கோர்ஸ் இது எல்லா கட்சியிலையும் இருக்குது, எல்லா பெரிய கட்சிகளுக்குமான பிரச்சனை இது. அதிமுகவில் இருக்குது, காங்கிரஸில் இருக்குது, டெல்லியில் பிஜேபியில் இருக்குது. கூட்டணின்னு வரும்போது தியாகம் பண்ணி தான் ஆகணும். அதில் நேரு சொல்கிறத நம்ம ஏற்றுக்க முடியாது. பட் இந்த அவர் வந்து 26 பற்றி பேசும்போது மிகுந்த சவால் நிறைந்ததாக இருக்கும், புதிய பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க. அவர் சொன்னார், அதிமுக நம்ம எது சொன்னாலும் குறை சொல்கிறாங்க, பிஜேபி இருக்குது, பாமக இருக்குது, நம்ம எது சொன்னாலும் குறை சொல்கிறாங்க, நாம் தமிழர் பேர் சொல்லி சொல்கிறார், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, புதுசாக வேறு ஒருத்தர் வந்திருக்காரு. ஆகவே வந்து களம் வந்து ரொம்ப சவாலாக இருக்குது, 24 மாதிரி 26 இருக்காது அப்படின்ட்டு அடுத்து அவர் சொன்னதாக இந்துவில் வந்த ஒரு செய்தி. ஆனால் அமைச்சர் அதை மறுத்திருக்காரு, இந்து பேப்பரும் மன்னிப்பு கேட்டிருக்குது. அது என்னென்னா வந்து 24 இருந்த சுச்சுவேஷன் 26 இருக்காதுன்னு பேசின நேரு அதை தாண்டி ஒரு படி போய் 24 இருந்த கூட்டணி 26 அப்படியே தொடர்வதற்கான சூழல் இல்லை என்பது தான் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை. இதை கட்சியில் உள்ள பலரும் ஒப்புக்கொள்வார்கள்னு பேசியிருக்காரு. ஆனால் அவர் பேசலைன்னு சொல்கிறார், ஏன்னா விகடனில் அது ரிப்போர்ட் ஆகிருக்குது. இப்போ நேற்று மன்னிப்பு கேட்டு நேற்று அவர் விளக்கம் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, நான் வந்து கூட்டணியெல்லாம் எங்களை விட்டு போகும்னு சொல்லலைன்றதை தாண்டி அதோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல, 24 மாதிரி 26 ஈஸியாக இருக்காதுன்னு நான் சொல்லவே இல்லை, 26 ஒன்றும் எங்களுக்கு சவால்லாம் இல்லை அப்படின்னு பேசுகிறார். அப்படி நேரு மாதிரி ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன் அப்படிலாம் பேசவே மாட்டாங்க. கிரவுண்டை வந்து தெளிவாக அவங்க வந்து புரிந்து கொண்டிருப்பதோடு இல்லாமல் பொய் சொல்ல மாட்டாங்க. மக்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து தொண்டர்கள்கிட்ட போய் வந்து எல்லாம் கேக் வாக்கு நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம்லாம் ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஏன் அதையும் அவர் மறுத்தாருன்றது தான் ஆச்சரியமாக இருக்குது.
அந்த பொதுக்கூட்ட மேடையிலுமே அந்த வீடியோவில் அப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் உபயோகப்படுத்துகிற மாதிரி தெரியல.
கொடுக்கப்பட்டது எந்த வார்த்தைகளை
கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கிட்ட போய் ஈஸியாக நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம எல்லாமே ஈஸியாக பண்ணிடலான்ற மாதிரி சொன்ன மாதிரியே தெரியல.
சொல்லவே இல்லை. அவர் சவாலுன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கல்ல, 24 இருந்த மாதிரி 26 இருக்காது. சுச்சுவேஷன் ரொம்ப சவால் நிறைந்ததாக மாறிட்டு இருக்கு. இப்போ நிறையா கட்சிங்க இருக்குது, நிறையா எதிரிகள் இருக்காங்க, புதுசாக வேறு ஒருத்தர் வந்திருக்காரு. இந்த கூட்டணி அப்படியே தொடர்வதற்கான கண்டியூசிவ் சுச்சுவேஷன் இருக்கான்னா இல்லை என்பது தான் என்னுடைய பதில். பலரும் அதை ஒப்புக்கொள்வார்கள்னு அவர் பேசியிருக்கார். ஆனால் மறுப்பு தெரிவிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு, நான் கூட்டணியை பற்றியும் பேசலை, சவால் நிறைந்ததுன்னு பேசலைன்றார். சரி, நான் கூட்டணியை பற்றி பேசலைன்னு சொன்னால் ஒத்துக்கலாம், ஓகே, அது ஏதோ ரிப்போர்ட்டர் மிஸ்ரெப்ரண்ட் பண்ணிட்டார், மிஸ்ரிப்போர்ட் பண்ணிட்டார். பட் 24 மாதிரி 26 இருக்காது, சவால் நிறைந்ததாக இருக்கும்னு அவர் சொல்லலைன்றது அப்படி எப்படி சொல்லாமல் இருப்பார்? நேரு வந்து ஒரு ப்ராக்டிக்கல் பாலிட்டிஷியன், ஒன்றும் தேனும் பாலும் ஓடுதுலாம் அவர் சொல்ல மாட்டார். எல்லாருக்கும் நல்லா தெரியும், 5 வருஷம் நீ கவர்மெண்ட்டை ஆண்டுட்டு மக்கள்கிட்ட போகும்போது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ராமராஜ்யன்றது ஒரு கனவு தான், உட்டோப்பியா தான் அது வந்து. இது குறைஞ்சபட்ச அறிவு, குறைஞ்சபட்ச அறிவு, குறைஞ்சபட்ச மனசாட்சி, குறைஞ்சபட்ச நேர்மை. 5 வருஷம் நீ எலெக்ஷன் ஆண்டுட்டு மக்கள்கிட்ட போகும்போது ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்றது மினிமம் காமன் சென்ஸ். அது இல்லைன்னு பேசுகிறது வந்து கைக்கூலிகள் பேசக்கூடிய பேச்சு.
கரன்சி நோட்டுக்காக வாயை வாடகை விட்டு பேசுகிறாங்கல்ல, அவங்க பேசக்கூடிய பேச்சு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம ஒன்றுமே சொல்ல தேவையில்லை. பர்சனலாக யாரை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. மக்கள் மன்றத்தில் இத்தகைய நபர்கள் அம்பலப்பட்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்னு சொல்கிறது வந்து ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறாங்கன்றது வந்து ரொம்ப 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 சீப் வேர்டு. அது வந்து உள்நோக்கத்துடன் கரன்சி நோட்டுகளுக்காக வாயை வாடகைக்கு விட்டு பேசக்கூடியவர்களோட கருத்து என்பது எல்லாருக்கும் தெரியும். இதை நம்ம போய் வந்து பரிமேலழகர் பொழிப்புரை எழுதணும்னு அவசியமே இல்லை. பிரச்சனை என்னென்னா வந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு இந்து பத்திரிகை ஏன் போச்சு? ரெண்டாவது, மன்னிப்பு கேட்குற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய தப்பும் கிடையாது. இது ஒன்று. ரெண்டாவது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி ஃபால்ட் லைன்ஸ்னு வாங்க ஆங்கிலத்தில். இந்த மாதிரி ஒரு கட்சியை பற்றின செய்திகள் வெளியில் வர்றது அந்த கட்சிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கூட்டணிக்குள்ளே பிரச்சனைகள் இருக்கிறது என்பதற்கான அடையாளம் தான். எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை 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 கூட்டணி தொடரணும்னு எலெக்ஷன் 1.5 வருஷம் 1.75 வருஷம் முன்னாலே கதறேன்னா உனக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இப்படித்தான் நம்ம இதை புரிந்து கொள்ளணும்.
திமுகவில் இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படணும், இளைஞர்களுக்கு வந்து சீனியர்கள் வழிவிட மாட்டாங்க. இப்போ கூட துரைமுருகன் அவர்கள் பேசி, ரஜினி அவர்கள் பேசி மிகப்பெரிய அளவில் பேச பொருளாச்சு, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு சார். இன்னொரு பக்கம் கூட்டணியோடு நம்ம சந்திக்க போகிறோமா, இதே கூட்டணி தொடரப்போகுதா அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. இதில் கூட்டணி கட்சிகளுக்கே நிறைய விதமான எதிர்பார்ப்புகள் இருக்குது. நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிக சீட்டுகள் வேணும், நிறைய இடங்கள்ல நம்ம கட்சியை பரவலாக்கணும்னா நம்ம ஒரு அதிகார மையத்தில் வந்து உட்காரணும், கேள்வி கேட்குற இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள் அவங்ககிட்டயும் இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழகத்தினுடைய மிக முக்கிய கூட்டணியே திமுக கூட்டணின்னு சொல்லும்போது இந்த கூட்டணி 2026 கேரி ஃபார்வர்டு இந்த மாதிரியான சர்ச்சைகளை வச்சுக்கிட்டு ஆகுமா?
இல்லை மணிமாறன், எனக்கு அதில் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. 26ல் திமுக தலைமையிலான இப்போ இருக்க கூட்டணி அப்படியே தொடரும் என்று நான் நம்புகிறேன். அன்லெஸ் ஏதாவது பெரிய டெவலப்மெண்ட் வந்தாலே தவிர இந்த கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இல்லை. 24ல் இருந்த திமுக கூட்டணி 26ல் அப்படியே தொடரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். பெருசாக ஏதாவது டெவலப்மெண்ட் வந்து இவங்க பிரிஞ்சாதான் உண்டு, அதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அங்கே மோடி ஃபேக்டர் இருக்க வரைக்கும் 29 எலெக்ஷனில் திமுக ஆதரவு வேணும்னு நினைப்பாங்க. அதனால் இங்கே வந்து அவங்க காங்கிரஸ் திமுக விட்டு வெளியில் போக மாட்டாங்க. ரெண்டு இடதுசாரிகளும் அவங்க மனசு திமுக எவ்வளவு தவறு பண்ணாலும் ஹிந்துத்துவ அரசியல் இன்றைக்கி இந்தியாவில் வந்து மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறதால, மோடி ஃபேக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நிச்சயமாக அவங்களும் 26ல் வந்து கண்டிப்பாக வந்து காங்கிரஸும் ரெண்டு இடதுசாரிகளும் என்ன நடந்தாலும் திமுக விட்டு வெளியில் போக மாட்டாங்க. மிச்சம் இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரே கட்சின்னா விசிகா தான். விசிகாவுக்கும் நான் பார்த்தேன் என்னென்னா, எல்லாரும் விசிகா போயிடுன்றாங்க, போக மாட்டாங்க. திமுக விட்டு விசிகா வெளியில் போகாது. மதிமுக மற்ற கட்சிகள் வந்து அப்படி இப்படி போனாலும் அவங்களுக்கும் வேறு வழியே கிடையாது. குறிப்பாக இந்த 4 கட்சிகள், காங்கிரஸ், 2 இடதுசாரிகள், விசிகா வந்து 24ல் திமுக கூட இருந்த மாதிரி 26லையும் இருப்பாங்க. அது திமுக கூட தான் இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அன்லெஸ் சம்திங் பிக் ஹேப்பன்ஸ், பெருசாக எதாவது நடந்தாலே தவிர அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் இன்னொன்று நல்லா கவனிக்கணும், இவங்க அணி மாறுறாங்கன்னா எங்கே போவாங்க? இப்போ கடந்த காலங்களில் இதுக்கு இந்த மாதிரி கருணாநிதி தப்பு பண்ணாருன்னா வெளியில் போகிறதுக்கு ஜெயலலிதா இருந்தாங்க, ஒன்றுபட்ட அதிமுக இருந்தது. இன்றைக்கி எடப்பாடி ஜெயலலிதாவும் கிடையாது, அதிமுகவும் ஒன்றுபட்டு நிற்கல, உடஞ்சி கிடக்குது. இவங்க எங்கே போவாங்க? இன்னொன்று, இவங்க போனாங்கன்னாலும் உதாரணத்துக்கு விசிக்கு அதிமுக போகுதுன்னா ஜெல் ஆகாது, அதாவது ஓட் டிரான்ஸ்ஃபரே ஆகாது. ஏன்னா இது ஒரு 1000 குறைகள் இருந்தாலும் இது ஒரு கொள்கை கூட்டணி தான். இது 19, 21, 24. திமுக மேலே இவங்களுக்கு நிறையா விமர்சனம் இருக்குது. இந்த கூட்டணி கட்சிகளுக்கு திமுக மேலே நிறைய அதிருப்தி இருக்குது, கோபம் இருக்குது, வெறுப்பு இருக்குது, வருத்தம் இருக்குது. ஆனால் திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறுகிற அளவுக்கு நிலைமை மோசமாக போகல. இந்த மாதிரி ஒரு வலுவாக 5 வருஷம் ஒரு கட்சியில் கூட்டணி, ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சு 3 தேர்தலை ஜெயிச்சுட்டு வெளியில் போகிறாங்கன்னா எதிர்கட்சி வந்து நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வலுவாக இருக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி எடப்பாடி தலைமையிலான அதிமுக நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வலுவானதாக இல்லை. அதனால் வந்து இவங்க வந்து இந்த கூட்டணியிலேருந்து, அதாவது வந்து எதையோ கைவிட்டுட்டு எதுக்கு போய் ஏமாந்த கதைன்னுவாங்க, அதை இவங்க செய்ய மாட்டாங்க. இன்னொன்று, திமுக கூட்டணியில் ஒரு சீட்டு கொடுத்தாலும் அது வெற்றி, அதிமுக கூட்டணியில் 10 சீட்டு கொடுத்தாலும் அது வந்து வெறும் சீட்டு தான், எம்எல்ஏவோ எம்பியோ கிடையாது. ஆனால் திமுகவில் ஒரு சீட்டு கொடுத்தாலும் எம்பி சீட்டுனா எம்பி, எம்எல்ஏனா ஒரு சீட்டு கொடுத்தாங்கனாலும் அது எம்எல்ஏ. ஸ்டாலினோட கூட்டணி கட்சிகள் கையெழுத்து போடும் பொழுதே அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்று ரிட்டர்னிங் ஆஃபீஸரிடமிருந்து சர்டிஃபிகேட் வாங்குவதாகத்தான் அதற்கு அர்த்தம். ஏன்னா அந்த அளவு கூட்டணி வலுவாக இருக்குது. ஏடிஎம்கே போனீங்கன்னா என்ன நடக்கும்?
ஒருவேளை இந்த காட்சிகள் வரும் காலங்களில் மாறினா
மாறலாம். நான் அதை சொல்கிறேன். நான் வந்து 1.75 வருஷம் இருக்குது. அன்லெஸ் சம்திங் பிக் ஹேப்பன்ஸ் நான் அடிக்கோடிட்டு அடிக்கோடிட்டு சொல்கிறேன், அதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா அஸ் லாங் அஸ் டெல்லியில் பிஜேபி இருக்கிற வரைக்கும், அஸ் லாங் அஸ் டெல்லியில் பிஜேபி இருக்கிற வரைக்கும் இந்த கூட்டணி குறைஞ்சது 26 வரைக்கும் திமுக கூட்டணி தொடருன்றதான் என்னோட கணிப்பு. மறுபடியும் சொல்கிறேன், பெருசாக ஏதாவது நடந்தால் வழி அது நாளைக்கு என்ன நடக்கும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ இருக்க சுச்சுவேஷனை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இதை சொல்லக்கூடிய அதே நேரத்தில் இவங்க வந்து ஒரு மகிழ்ச்சியோடு இந்த கூட்டணியில் இருக்காதுங்க நினைக்காதீங்க. சகித்து கொண்டு தான் கூட்டணியில் இருக்கிறோம்னு திருமாவே சொல்லியிருக்காரு. சிபிஎம்மோட பாலகிருஷ்ணன் வந்து முருகர் மாநாட்டு கொடுத்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். இந்த 4 கட்சியில் 2 கட்சி ரொம்ப மன வருத்தத்தில் தான் உள்ளே இருக்காங்க. ஒன்று சிபிஎம், ஒன்று விசிகாவும். மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அதை கல்லாக்கிக்கிட்டு அவமானங்களை சகிச்சுக்கிட்டு தான் திமுக கூட இருக்காங்க. ஆனாலும் நான் சொல்கிறேன், அவங்க திமுக விட்டு 26ல் வெளியில் வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பாலிடிக்ஸ், அவங்களோட பாலிடிக்ஸ்ன்றது கிட்டத்தட்ட கொள்கை சார்ந்தது. அவ்வளோ சீக்கிரமாக திமுகவை கழட்டி விட்டுட்டு ஏடிஎம்கே போக மாட்டாங்க. ஏடிஎம்கே பலவீனமாக இருக்கிறதால எடப்பாடி நம்பிக்கைக்குரிய தலைவராக முகிழ்க்காத காரணத்தால் இவங்க அந்த பக்கம் நகர்வதற்கான வாய்ப்புகளும் குறைவானதாக இருக்கின்றது. ஆனால் இவ்வளோ இருந்தும் திமுக ஏன் இந்த அச்சம் தான் புரியல. நேரு ஏதோ சொல்லிட்டாரு, அதை வச்சு எல்லா டிவியும் டிபேட் பண்ணுறாங்கன்னா பண்ணிட்டு போட்டோம், அடுத்த நாள் வேறு இஷ்யூ வந்து அதுக்கு போயிட போகிறோம். அதுக்கு அந்த பேப்பரை மன்னிப்புக்காக வச்சு நேரு வந்து நான் அப்படியே பேசலான்னு பல்ட்டி அடிச்சு 24 மணி நேரம் பொறுத்து விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் நேருவுக்கு என்ன வந்தது?
4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிக்கு பேப்பரை திறந்தால் பேஜ் 1ல் இருக்குது. 24 கூட்டணி 26ல் தொடர்வதற்கான சூழ்நிலை இல்லை என்பது தான் என்னுடைய கருத்து. பெரிய பலருடைய கருத்தும் அதுதான் தான் அவர் சொல்கிறார். இது 4ஆம் தேதி காலையில் 6 மணி கடைக்கு வந்த இண்டு பேப்பரில் இருக்குது. 10 மணிக்குள்ளே எல்லாரும் படிச்சுட்டு பேச ஆரம்பிச்சிட்டோம். ட்விட்டரில் எப்போ எழுத ஆரம்பிச்சிட்டோம், யூடியூப்பில் பேச ஆரம்பிச்சிட்டோம். அட்லீஸ்ட் ஒரு 12 மணி இல்லை மத்தியானம் 2 மணிக்குள்ளே விளக்கம் கொடுத்துருக்க வேண்டியதானே. மறுநாள் காலையில், அதாவது பிரசுரமாக 24 மணி நேரம் பொறுத்து தான் அவர் விளக்கம் கொடுப்பார். 30 மணி நேரம் பொறுத்துனா அப்போ அது இந்த காலதாமதத்திற்கு என்ன பொருள்?
2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் தமிழ்நாட்டில் ரொம்பவே நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் நிறைய இடத்துல குறிப்பிட்டிருந்தீங்க. அதனால தான் வந்து திமுகவுடைய கூட்டணி 40 இடங்கள்லையும் வெற்றி பெற்றது, பாண்டிச்சேரியும் சேர்த்து அப்படிங்கிறது நீங்கள் நிறைய இடங்களில் தெளிவாகவே அதை குறிப்பிட்டிருந்தீங்க இல்லையா? இப்போ 2026க்கு நம்ம சட்டமன்ற தேர்தலுக்கு போகிறோம் அப்படின்னா அப்போ திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் சார் இருக்கும். ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாமே திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருந்து தான் தேர்தலே அவங்க சந்திக்க போகிறாங்க. மக்கள்கிட்டையும் திமுக செய்யாதது குறித்து தான் கொண்டு போய் சொல்லவும் போகிறாங்க. அப்படின்னும் போது அந்த தேர்தலை திமுக எப்படி சந்திக்க போகுது? அப்போ இந்த மெகா கூட்டணி தொடருதுன்னா அப்போ அடுத்த முறையும் அவங்க கிட்ட தானே சார் ஆட்சி.
அதாவது 26 தேர்தல் ஸ்டாலின் வேணுமா வேணாமான்ற தேர்தல், மோடி வேணுமா வேணாமான்ற தேர்தல் இல்லை. 26 தேர்தல் 5 வருஷ திமுக ஆட்சிக்கு நீங்கள் என்ன மார்க், பாஸ் மார்க் போடுறீங்களா ஃபெயில் மார்க் போடுறீங்களான்ற தேர்தல். இது மோடிக்கான பிஜேபிக்கான தேர்தல் அல்ல. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். 26 தேர்தல் திமுக வேணுமா வேணாமா, ஸ்டாலின் வேணுமா வேணாமா, இதுதான். இதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். கண்டிப்பாக 5 வருஷம் பொறுத்து போகும்போது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா, 5ஆ உடையுதுன்னும் போது திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் 5ஆ உடையும் போது திமுக தான் அட்வான்டேஜ். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், பெருசாக ஏதாவது நடக்கணும், அல்லது விஜய் அண்ணா திமுகவோட போகணும். விஜய் அண்ணா திமுகவோட போய் 4 முனை போட்டி வருதுன்னா அப்போ கண்டிப்பாக இழுபறியில் வந்து நிற்கலாம். அப்போ கூட திமுகவை வந்து நம்ம வந்து தோக்கடிக்க முடியும் நான் சொல்லலை. ஆனால் தனி மெஜாரிட்டி இல்லாமல் கலைஞர் ஆண்டார்ல மைனாரிட்டி கவர்மெண்ட் மாதிரி 96 சீட்டு அல்லது 90 சீட் அந்த லெவலுக்கு, அதுக்கு அல்ல 90க்கு கீழே 80 சீட் வரைக்கும் கூட புஷ் பண்ணலாம். ப்ரொவைடட் ஏடிஎம்கே விஜய் வந்தாங்கன்னா. விஜய் தனியாக நிற்கிறாரு, சீமான் தனியாக நிற்கிறாரு, எடப்பாடி தலைமையில் அதிமுக எவ்வளோ பேர் இருக்காங்களோ அத்தனை அதிமுக, நாலாக தான் வந்து திமுக கூட்டணி அப்படின்னும் போது திமுக ஈஸியாக 200 சீட்டை கிராஸ் பண்ணுவாங்க, 175 வரைக்கும் அது கிராஸ் பண்ணுவாங்க. It is numbers game. இது நம்பர்ஸ் கேம். அப்படி தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். விஜய் தனியாக போனாருன்னா அது திமுக அட்வான்டேஜ். விஜய் ஏடிஎம்கே விட போகிறாருன்னா அது திமுகவுக்கு பெருத்த சவாலாக அமையும்.
அப்போ 2026 தேர்தலினுடைய ரிசல்ட் ஃபேக்டராக விஜய் இருப்பாரா?
இருக்கலாம். அதாவது வந்து ஃபேக்டராக நல்ல கேள்வி இது. அதாவது வந்து அது எப்படின்னா வந்து விஜய் வந்து நான் இப்பயும் சொல்கிறேன், 26ல் விஜய் வந்து விக்டர் வெற்றியாளராக வர முடியாது, டிஸ்ரப்டராக வரலாம். அவர் வந்து உதயநிதியோட சான்சஸை கெடுக்கலாம், உதயநிதியை புஷ்பேக் பண்ணலாம். விஜய் ஜெயிக்க முடியாது, நான் உறுதியாக சொல்கிறேன். விஜய் ஈவன் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாமல் அவருடைய கட்சி மண்ணை கவலாம். ஆனால் திமுகவோட வெற்றி வாய்ப்புகளை, திமுகன்ற கட்சியை சொல்கிறேன், not individual Udhayanidhi, திமுகன்ற கட்சியோட வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாக விஜய் ஒரு கடுமையான அழுத்தத்துக்கு, சேலஞ்சுக்கு உள்ளாக்குவார். விஜயோட வருகை என்பது திமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மேசிவ் சேலஞ்சாக உருவெடுக்கும். விஜய் வந்து 0 சீட்டு வாங்கி கூட தோற்று போகலாம். ஆனால் திமுக வந்து 118 சீட்டு வாங்குறதுன்றது கடினமானதாக மாறிப்போகும். அப்போ சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக திமுக வருதுன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்டை லீட் பண்ண மாதிரி வரலாம். இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். நான் இப்பயும் சொல்கிறேன், 26 பொறுத்த வரைக்கும் Vijay may not be a victor, but he will definitely a spoil sport, he will be a disruptor. உதயநிதிக்கு கண்டிப்பாக அவர் ஒரு செக் வைப்பார், சேலஞ்சராக இருப்பார். அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். வழக்கமாக திமுக ஓட்டு போட்டவங்களே அவருக்கு போடுறாங்க. ஏடிஎம்கேலேருந்தும் அவர் ஓட்டு போகுது, தமாகாலேருந்தும் போகுது, பிஜேபியிலேருந்தும் போகுது, அவருடைய ஓட்டுகள் போகுது. யாருக்கிட்டேருந்து எவ்வளோ ஓட்டு பிரிஞ்சு போனாலும் விஜயோட வருகையால் திமுகவுக்கு ஓரளவுக்காவது சேதாரம் இருக்கும் என்பது மட்டும் உறுதி. அதை நான் வந்து முறையாகவே இங்கே பதிவு பண்ணுறேன். மறுபடியும் சொல்கிறேன், விஜய் வந்து தேர்தலில் வெற்றி பெறுவது மிக மிக கடினம். அவர் ஜெயிக்கிறது கூட கஷ்டம். ஆனால் திமுகவோட வெற்றிக்கு அவர் சவாலாக அமையலாம். அது எப்போனா அவர் ஏடிஎம்கேவோட கூட்டணி போனார்னா, தனியாக 5 முனை போட்டி வந்ததுன்னா விஜய் எவ்வளோ சேலஞ்சு பண்ணார்னாலும் டிஎம்கேவோட வெற்றியை 175+ வரைக்கும் அவங்க கூட்டணி போகிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்றது தான் என்னுடைய கருத்து. ஆனால் இவ்வளோ இருந்தாலும் விஜயை பார்த்து திமுக பயப்படுது என்பது உண்மை.
2026 தேர்தல் குறித்து இப்போ நம்ம பேசும்போது நீங்கள் ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க. திமுகவினுடைய கூட்டணி 2026 நிச்சயமாக இதே போல் இருந்தால் அவங்க ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே சார். இப்போ விஜய் அவர்கள் அதிமுக பக்கம் போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் திமுக கூட்டணி விசஸ் அதிமுக கூட்டணின்னு மறுபடியும் மாறுமா? இல்லை அப்படின்னா மறுபடியும் பாஜகவினுடைய கூட்டணி இந்த காலத்திற்குள்ள மறுபடியும் வருமா? இந்த போட்டிக்குள்ளே வருமா?
இந்த போட்டிக்குள்ளே அவங்க பிளேயர்ஸே கிடையாதுங்க. அவங்க கெடுக்கலாமே வழி கெடுக்க கூட முடியாது அவங்களால. அசம்பிளி எலெக்ஷன்லாம் பிஜேபியால் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுட்டாருன்னா இவங்கெல்லாம் களத்திலே நிற்க மாட்டாங்க.
ஒருவேளை விஜய் அதிமுக கூட கூட்டணி வச்சா?
தெளிவாக அது ஏடிஎம்கே விஜய்க்கும் திமுக கூட்டணிக்குமான சண்டையாக மாறிடும். ஏன்னா சீமானுக்கு அவருக்கே ஒரே அந்த 8% ஓட்டு, அது 10-12 வரைக்கும் போகலாம், அவர் ஒதுங்கிடுவார். மற்றவங்க எல்லாம் வந்து பிஜேபி கூட்டணியில் இருந்த மற்றவங்கெல்லாம் வந்து கையேறு நிலையில் நிற்பாங்க, அரசியல் ரீதியாக முழுவதும் கட்டங்கட்டப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட, தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஒரு விதத்தில் விஜயோட டிசிஷன் வந்து 26 தேர்தலில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நான் எப்பயும் சொல்கிறேன், 26இல் விஜயால் திமுகவை வீழ்த்த முடியாது. Vijay will be a disruptor, he cannot be a victor in 2026 elections. அவர் தனியாக நின்னார்னா, ஏடிஎம்கேவோட போனாருன்னா கண்டிப்பாக அவர் டிஎம்கேவோட சான்சஸை பெரிய அளவில் டென்ட் பண்ணலாம். திமுகவை வந்து தோல்வி திமுகவை விஜய் அதிமுக கூட்டணி தோற்கடிக்கக்கூட வாய்ப்புகள் அதிகம். எப்படி 2011 ஜெயலலிதா விஜயகாந்த் சேர்ந்து திமுகவை கருணாநிதியை வீட்டுக்கு அனுப்புனாங்களோ அந்த மாதிரி அதிமுக விஜய் கூட்டணி உருவாகும் பட்சத்தில் அது திமுக கூட்டணிக்கு பெரிய சவாலாக அமையும். திமுகவின் தோல்வியில் கூட போய் முடிந்து ஆட்சி மாற்றத்திற்கு கூட அது வழிவகுக்கலாம், ப்ரொவைடட் விஜய் அதிமுகவோட போகணும். ஆனால் அதிமுகவோட போகாமல் விஜய் தனியாக தான் நிற்பாருன்னா எழுதி வச்சுக்கோங்க, விஜய் சீமான் தனித்தனியாக நிற்கிறாங்க. பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி, எடப்பாடி தலைமையில் ஒரு கூட்டணி, திமுக தலைமையில் இப்போ இருக்க கூட்டணி அப்படின்னா 175 to 200 seats DMK கூட்டணி ஜெயிக்கும்.
உங்களோட நேரத்தை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.
DNC Chits, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுனா டிஎன்சி, சட்டுன்னு பணம் வரும்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.